இந்த வாயை கொடுத்து சூவை புண்ணாக்கிக்கிறது, வேலியில போறதை எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுக்கிட்டு குத்துதே குடையுதேன்னு தடுமாறுறது, அப்புறம் நாம நாய்வாலை பிடிச்சி கடிப்பானே அது திரும்ப பின்புறத்தை பிடிச்சி கடிச்சிருச்சுன்னு புலம்பி திரிவானே, எந்த மாதிரியான ஆழமான அர்த்தம் பொதிந்த பொன்மொழிகளுக்கு வாழும் உதாரணம்னா அது நொன்னன் சீமான் தான். இந்த பொன்மொழிகளுக்கெல்லாம் பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகிற ஒரு கேரக்டரை, நொன்ன மாதிரியான ஒரு கேரக்டரை நீங்கள் துபாயில் கூட பார்த்துருக்கவே முடியாது. இதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட தடவை நொன்ன பொழுது போகாமல் புரட்சி பண்ணுறேன்னு நாய் வாழை பிடிச்சி கடிக்கிறதும், அது வெறி கொண்டு நொன்னனோட பின்புறத்தை திரும்ப நறுக்குன்னு கடிச்சு வைக்கிறதும், அதையெல்லாம் நாம் பேரானந்தத்தோட வேடிக்கை பார்க்கறதும் ஏற்கனவே ஏகப்பட்ட தடவை நடந்த ஒன்று தான். அப்படி ஒரு சம்பவம் நேற்று நடந்திருக்குதுன்னா பார்த்துக்கங்களேன். அதாவது இந்த திருப்பூரில் 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிட்டு இறந்து போச்சு இல்லையா, ரித்தன்யா. அந்த பொண்ணோட மரணத்துக்கு நியாயம் கேட்குறேன்னு நொன்ன போற வர்றவங்களையெல்லாம் ரோட்டில் போற வர்றவங்களையெல்லாம் வம்பிழுத்து அவங்க மேலே பாஞ்சு பிராண்ட அவங்கெல்லாம் வள்ளுவா பழுக்க காய்ச்சி நொன்னனோட பின்புறத்திலேயே இழுத்து விட்டாங்க.
தற்கொலை பண்ணி செத்திருக்காரு. வாழ வேண்டிய ஒரு மலர், ஒரு பூ. ஒருத்தர் பேசல. ஒரு அரசியல் இயக்கம் முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசின பெருமக்கள், பெரியாரின் பெருந்தொண்டர்கள், பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர்கள். பெண்ணியவாதிகள்லாம் எங்கே போய் படுத்திருக்கிறீங்க? கொக்கைன்னு கஞ்சாதம் போட்டு படுத்திட்டீங்களா என்ன? இல்ல டாஸ்மாக்ல சரக்கு வாங்கி அடிச்சு படுத்திட்டீங்களா? என்ன உங்க பிரச்சனை?
எனக்கு வந்து என்னுடைய மனைவியோட அம்மா கிட்ட 85 ஏக்கர் நிலம் இருக்கு, அதை எங்கிட்ட கொடுங்க, நான் பயிர் வச்சு நான் வந்து நல்லா சாகுபடி பண்றேன்னு சொன்னேன். என் மனைவி நான் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்க வேணா கேட்டுங்கன்னு சொல்றாங்க. அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. என் மனைவி கேட்டு எனக்கு அதை வாங்கி கொடுத்துருக்குன்னு சொல்றாரு. வரதட்சணை கொடுமையில சீமான் பேர்ல வழக்கு போடணுங்க.
வேளாண் கல்லூரி ஆரம்பிக்கிறதுக்கு 85 ஏக்கர் எங்கள் மாமியார் வாங்கியிருக்காங்க. ஏதோ அந்த நிலத்தை எனக்கு தரலைன்னு கோவம் இருக்குது. இப்போ எனக்கு பொண்டாட்டிக்கு சண்டை நடக்குது.
அதாவது ஆம குஞ்சுகளா, ஒன்று சொல் புத்தி வேணும், இல்லைன்னா சுய புத்தியாவது வேணாம். உங்க நொன்னனுக்கு ரெண்டும் கிடையாது. அதாவது நாம நாளைக்கு இப்படி ஒரு விஷயத்தை பேச போறோம், நாம ஏற்கனவே பேசி வச்சிருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இந்த விஷயம் நேர் எதிராக இருக்குதா இல்லையா, குறைஞ்சபட்ச நேர்மையோடையாவது இருக்குதா இல்லையான்னு சுய பரிசோதனை பண்ணிக்கிற சுய அறிவாவது நொன்னனுக்கு வேணாம். இல்லைன்னா அப்படி பகுத்து பார்த்து அலசி ஆராய்ஞ்சு உண்மையை எடுத்து சொல்ற ஒரு அறிவான ஆளையாவது கூட வச்சுக்கணும். இந்த பாருப்பா, நாளைக்கு இப்படி ஒரு விஷயம் நான் பேச போறேன், ஏற்கனவே நான் என்னைக்காவது எதையாவது இதுக்கு நேர் எதிராக பேசி வச்சிருப்பேன், அது எப்படின்னு பாரு, இதை பேசலாமா கூடாதா, இதை பேசுறதுனா எப்படி பேசணும், அதுக்கு நேர் எதிராக இது இல்லாத மாதிரி எப்படி பேசணும், குறைஞ்சபட்ச நேர்மையாவது நம்ம பேச்சில் இருக்கணும்ல, அதுக்கு இது ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயத்துக்கு டோட்டலாக முரண்படுதா இல்லையா அப்படின்னு பார்த்து சொல்ல. ஏன்னா கொஞ்சம் பிசுக்குனாலும் கம்பி என்ற நிலைமையெல்லாம் வந்துருது.
அதை ஒரு ஆதாரமாக்கி அதையே ஒப்புதல் வாக்கு மூலமாக்கி கேஸெல்லாம் போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ அரசியல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அதை அலசி பார்த்து பகுத்து பார்த்து ஒரு முடிவை சொல்ல, அதை வச்சு நாளைக்கு நான் வடிவாக உருட்டிக்கிறேன் அப்படின்னு அறிவான ஒரு ஆளை கூட வச்சிருக்கணும். ரெண்டும் கிடையாது. அப்புறம் ரெண்டு இல்லைன்னா இப்படித்தான். அதாவது அடிப்படையில் வரதட்சணைங்கிறது என்ன? ஒரு புருஷன் தான் பொண்டாட்டிக்கிட்ட நீ போய் உங்கள் அப்பா கிட்ட இதை வாங்கிட்டு வா, உங்கள் அண்ணன் தம்பிக்கிட்ட இதை வாங்கிட்டு வா, உங்கள் அம்மா பேரில் இருக்கிற அதை என் பேரில் எழுதி வைய இப்படின்னு தொடர்ச்சியாக நச்சரிச்சா கேட்டால் அதுக்கு பேர் தான் வரதட்சணை. அது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும்போது சில பல அசம்பாவிதங்கள் நடக்கும்போது அதுவே வரதட்சணை கொடுமையாக மாறி நிற்கிது. அந்த லாஜிக்கின் படி பார்த்தா 85 ஏக்கரை எங்கள் மாமியார் என் பேரில் எழுதலைன்னு நொன்னம் ஜலிச்சுக்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட வரதட்சணை கொடுமையில தான் வரும். நாளைக்கே நொன்னியார் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என் புருஷர் என்னை தினமும் டார்ச்சர் பண்ணுறாரு, எங்கள் அம்மா பேரில் இருக்கிற 85 ஏக்கரை என் பேரில் எழுதி வையின்னு எங்கள் வீட்டுக்காரரு தினமும் என்னை டார்ச்சர் பண்ணுறாரு, என்கிட்ட சண்டை போடுறாரு, என்னை துன்புறுத்துறாரு அப்படின்னு கண்ணை கசங்கினா அடுத்த நிமிஷம் அண்ணன் கம்பிகளுக்கு பின்னாடி தான் நிற்கிறான். ஏன்னா அண்ணன் தான் ஆதாரத்தை ஒப்புதல் வாக்கு மூலமாகவே கொடுத்துட்டாரு. அப்புறம் நொண்ணன் கம்பின்றதையும் கழுவிங்கிறதையும் அந்த கடவுளே வந்தாலும் தடுக்க முடியாது. ஆமாம் குஞ்சுகளா, நொண்ணங்கிட்ட இதெல்லாம் எடுத்து சொல்லி ஒரு மாதிரி புரிய வைக்க முயற்சி பண்ணுங்கடா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிருங்கிறேன். இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு இருக்குது. அதாவது அந்த ரித்தன்யா மரணத்துக்கு நியாயம் கேட்கணுங்கிறதெல்லாம் நொண்ணனோட நோக்கமே கிடையாது. அதுல எல்லாம் நொண்ணனுக்கு ஒரு ஆர்வ கூந்தலும் கிடையாது. ஏன்னா அந்த பொண்ணோட மரணத்துக்கு நியாயம் கேட்கறது தான் நொண்ணனோட உண்மையான நோக்கம்னா நொண்ண அடுத்த நாளே அங்கே போய் நின்றுப்பாரு, அது சம்பந்தமா பேசு பேசுன்னு பேசியிருப்பாரு. நேத்து தான் அந்த பொண்ணோட மரணம் சம்பந்தமா நொன்ன அபிஷியலாவே வாயை திறந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நொண்ணன் குற்றம் சாட்டுற மாதிரி அந்த பொண்ணோட மரணத்தை பத்தி யாரும் பேசாமல்லாம் இல்லை, பல பேர் களத்துல இறங்கி போராடியே இருக்கிறாங்க. நொன்ன நேரடியாக குற்றச்சாட்டு வைக்கிறாருல்ல மாதர் சங்கம், அகில இந்திய மாதர் சங்கமே அதுக்குண்டான போராட்டத்தை அடுத்த சில நாட்கள்லயே முன்னெடுத்திருக்குது. இன்னும் சமூக ஆர்வலர்கள், பெண் உரிமை போராளிகள்னு ஏகப்பட்ட பேர் இமீடியட்டா களத்துல இறங்கி போராடி இருக்கிறாங்க. அரசின் கவனத்தை ஈர்க்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இந்த கேஸ்ல இதுக்கு மேல சட்டம் தான் தன்னோட கடமையை சரியா செய்யணும், சரியா செய்யும்னு நம்புவான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நொன்ன இந்த பொண்ணோட மரணத்தை ஒரு காரணமா வச்சுக்கிட்டு நம்ம மேலையெல்லாம் பாஞ்சு பெராண்டி இருக்கிறாரு, அவரோட அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது விஜயலட்சுமி என் மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சோன்னே அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்து வந்து என்னை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிங்கல்ல, என் பங்குக்கு இதை காரணமாக வச்சு நான் உங்களை தூக்கி போட்டு ஒரு 4 மிதி மிதிச்சுக்கிறேன் அப்படின்னு அண்ணன் பழிக்கு பழி மோடில் தான் இந்த விஷயத்தை அணுகி இருக்கிறாரு. நொன்ன நம்ம மேல இருக்கிற கடுப்பையெல்லாம் இந்த மரணத்தை ஒரு காரணமாக வச்சு தீர்த்துக்க முயற்சி பண்ணியிருக்கிறாரு. தன்னோட வன்மத்தை நம்ம மேல கொட்டி தீர்த்துக்க ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாரு. அவ்வளவுதான். நொன்னனோட இந்த நடவடிக்கையை நான் உண்மையில வரவேற்கிறேன். ஏன்னா தன்னோட ஆதங்கத்தை கொட்டுறதுக்கு நொன்னனுக்கு முழு உரிமை இருக்குது இல்லை. அதனால நொன்னனோட இந்த நடவடிக்கையை நான் வரவேற்கிறேங்கிறேன். தாராளமா நொன்னன் சீமான் நம்ம மேல குற்றச்சாட்டுகளை வைக்கலாம், நாமளும் அதுக்கு பதில் சொல்லலாம். ஆனா நொன்னனுக்கு உண்டான மரியாதைங்கிறது அவ்வளவுதான்.
அதை தாண்டி இந்த கஞ்சா குடிச்சியா, கொக்கைன் குடிச்சியா, டாஸ்மாக்கில் சரக்கு வாங்கிட்டு குடிச்சிட்டு படுத்து கிடக்குறியா, இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உங்கள் நொன்னனுக்கு எந்த அருகதை கூந்தலும் கிடையாதுடா ஆமை குஞ்சுகளா. ஏன்னா இதெல்லாம் கொக்கைன் அடிக்கிறது, கஞ்சா குடிக்கிறது, டாஸ்மாக்கில் சரக்கு வாங்கி குடிச்சிட்டு படுத்து கிடக்கிறது, இதெல்லாம் உங்கள் நொன்ன அனுதினமும் செய்கிற வேலை. அவர் செய்கிற வேலையெல்லாம் நாங்கள் செய்கிறதா இப்படி மைக்கை பிடிச்சிக்கிட்டு பேசினார்னா, ப்ரெஸ் மீட்ல எல்லாம் சொன்னார்னா நாரி போயிரும் பார்த்துக்குங்க, நாரி. ஏன்னா நாங்கெல்லாம் ஓரளவுக்கு தான் நல்லவங்க. திரும்பவும் சொல்கிறேன், இந்த கஞ்சா அடிக்கிறது கொக்கைன் அடிக்கிறதெல்லாம் உன் நொன்ன தினமும் செய்கிற வேலை. நாங்கள் செய்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சா அப்படின்னா கஷ்டமாயிரும், நெம்ப நெம்ப கஷ்டமாயிரும்டா ஆமை குஞ்சுகளா. அண்ணன்ட்ட எடுத்து சொல்லி புரிய வைங்க. ரைட், இப்போ இன்னொரு comedy பீஸான அனிலோட கதைக்கு வர்றேன். அதாவது ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே தவக்கா தலைவர் விஜய் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார் இல்லையா, அதுல 2 நிமிஷம் நூடுல்ஸ் மாதிரி 3 நிமிஷம் சொற்பொழி ஒன்று ஆத்திருந்தார் இல்லையா அனில. அது சம்பந்தமா சோசியல் மீடியாக்கள்ல அனில் குஞ்சுகள்லாம் முக்கு முக்குன்னு முக்கிட்டு கிடக்குறானுங்க. அவனுக்கு பக்குவமா ஒரு விஷயத்தை எடுத்து சொல்ல வேண்டியது இருக்குதே, சொல்லிட்டு போயிடுவான். அதாவது விஜயோட அந்த 3 நிமிஷ பேச்சு சம்பந்தமா ஏகப்பட்ட பேர் பல விமர்சனங்களை விஜய் மேல முன் வச்சிருந்தாங்க. ஏங்க, ஒரு சீரியஸான மேட்டரை கையில் எடுத்திருக்கிறீங்க, சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பங்களை எல்லாம் கூட்டு வந்து மேடையில நிக்க வச்சிருக்கிறீங்க, அதுல 3 நிமிஷத்துக்கு மேல பேசுறதுக்கு உங்ககிட்ட மேட்டரே இல்லையா? அவ்வளவுதானே அதுல பிரச்சனையே. ஏன் இன்னும் கொஞ்ச நேரம் சேர்த்து பேசினா என்ன ஆயிருப்பீங்க, அந்த போராட்டத்தையே இன்னும் கொஞ்சம் நீளமா நடத்தியிருந்தா என்ன ஆயிருப்பீங்க அப்படின்னு ஏகப்பட்ட பேரை நியாயமான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாங்க. இதுக்கு அனில் குஞ்சுகள் எப்படி முட்டு கொடுத்துட்டு திரியிறானுங்கன்னா, அதாவது ப்ரோ இது ரீல்ஸ் காலம் ப்ரோ, மணிக்கணக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. அப்படி அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசினாலாம் யாரும் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க, நின்று அதை ரசிச்செல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதையெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் எங்க தலைவர் 3 நிமிஷத்துல சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாரு. 3 நிமிஷம் பேசினா என்ன, 30 நிமிஷம் பேசினா என்ன, அதுல மேட்ரு கன்வே ஆகுதா இல்லையா, மெயினான விஷயங்கள் அதுல இருக்குதா இல்லையா, அது இருந்தது இல்லை, நீங்க அதைத்தானே பார்க்கணும் அப்படின்லாம் முட்டு கொடுத்துக்கிட்டு திரியிறானுங்க. அதாவது அவனுங்க என்ன சொல்ல வர்றானுங்கன்னா, விஜய் கிட்ட 3 நிமிஷத்துக்கு மேல பேசுறதுக்கு சரக்கு இல்லைங்கிறதையெல்லாம் அவனுங்க ஒத்துக்கல, 3 நிமிஷமே போதும் அவ்வளவுதான் அரசியல்னு ஒரு மாதிரி முட்டு கொடுக்குறானுங்க. சரி, இவனுங்க தான் சில்லற பசங்கன்னு பார்த்தா அந்த பக்கம் அந்த கட்சியில முக்கியமான பதவியில உட்காந்து ஒருத்தர் முக்கிட்டு இருக்கிறாருல ராஜ்மோகன், அவரும் அப்படிதான் பேசுறாரு. அதாவதுங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைலு, எங்க தலைவருக்கு அறிக்கை வரிசையா அறிக்கை வெளியிடுறது, சில விஷயங்களை ரொம்ப செலக்டிவான விஷயங்களை மட்டும் எடுத்து அதுக்கு சில நிமிஷங்களை மட்டுமே செலவு பண்ணி பேசுறது, இதுதான் எங்க தலைவரோட அரசியல். இது பத்தாதா, இதுதான் இன்றைய தேதிக்கு தேவைப்படுற ஒரு விஷயம், இதுதான் சமகால இளைஞர்களை எல்லாம் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு காந்தம் அப்படின்லாம் ராஜ்மோகனே உருட்டுறாப்ல. இவங்கெல்லாம் நம்மளை எப்படி நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அடே மூதேவிகளா, 3 நிமிஷம் போதும்னு முக்கிட்டு திரியிற மூதேவிகளா, நான் கேட்குறேன், எதுக்குடா விஜய் படம் மட்டும் 3 மணி நேரம் எடுக்கிறாரு?
அரசியலை 3 நிமிஷம் பேசினா போதும்னா அப்புறம் சினிமாவை மட்டும் என்ன கூந்தலுக்கு விஜய் நீட்டி முளைக்கி 3 மணி நேரம் 3.25 மணி நேரம் எடுத்து ரிலீஸ் பண்றாரு. 1980லையும் ஒரு சினிமா 3 மணி நேரம் தான். அன்னைக்கே 3 மணி நேரம் படம்ங்கிறதா நீளமான படம் தான். இன்னைக்கெல்லாம் 2.25 மணி நேரம் 2.5 மணி நேரம் தான் பெரும்பாலான படங்கள் வருது. அதுல இவர் படம் மட்டும் 3 மணி நேரம் 3.25 மணி நேரம் ஓடும். ஒரு படத்துல 33 சீன் இருந்தா 32.75 சீனுக்கு இவரே வருவாப்புல. எல்லா சீன்கள்லையும் நீக்கமர நிறைஞ்சிருப்பாப்புல. வசனங்களை வளைச்சு வளைச்சு காதுகளையே பேசிக்கிட்டே இருப்பாரு. படத்தை மட்டும் இப்படி நீட்டி முழக்குவாராம். அரசியலுக்கு 3 நிமிஷம் போதுமா? கேட்டா ரீல்ஸ் காலமா? என்னங்கடா இதெல்லாம் அயோக்கியத்தனம்? ரீல்ஸ் காலத்துல வாழ்ற நீங்க 3 மணி நேரம் படத்தை எப்படா முழுசா உக்காந்து பாக்குறீங்க? ஏடா கிறுக்கு கூந்தல் அணில் குஞ்சுகளா, எங்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படா தெரியுது? தமிழ்நாட்டு மக்கள்லாம் அடிப்படையில் அரசியல் புரிதலற்ற ஆகச்சிறந்த கூமுட்டைகள். இவங்க தங்களோட வாழ்க்கையை பற்றியெல்லாம் பெருசாக சிந்திக்கவெல்லாம் மாட்டாங்க. தங்களை யார் ஆளணும் யார் ஆளக்கூடாது, அவங்களுக்கு என்ன தெரியும் என்ன தெரியாதுங்கிறத பற்றியெல்லாம் பெருசாக அலட்டிக்க மாட்டாங்க. 3 நிமிஷம் பேசினா போதும் இந்த மூதேவிகளுக்கெல்லாம், அவ்வளவுதான். அந்த லெவலில் அரசியலை இவங்களுக்கு கொடுத்தா போதும், ஓட்டை வளைச்சு வளைச்சு குத்திடுவாங்கன்னு ஒரு தெனா வெட்டோட விஜய் எதை எடுத்தாலும் 2 நிமிஷம் 3 நிமிஷம் அதுலேயும் ஒரு வெங்காயம் மேட்ரு இல்லாமல் பேசிக்கிட்டு திரியிறாருன்னா விஜய் எல்லாம் எப்பேற்பட்ட அயோக்கிய அரசியல்வாதின்னு அனில் குஞ்சுகள்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன் தெரிஞ்சுங்க. அடிப்படையில் விஜய்க்கு எந்த அரசியல் அறிவும் கிடையாது. அரசியல்னா என்னன்னு அடிப்படையே தெரியாது. இந்த தமிழ்நாடுனா என்ன, இதோடைய பிரச்சனைகள் என்ன, இந்த சமூகம் எங்கிருந்து எங்க வந்திருக்குது, இதுல திராவிட கட்சிகளோட சக்சஸ் என்ன, ஃபெயிலியர் என்ன, இதெல்லாம் விஜய்க்கும் தெரியாது. விஜய் கூட இருக்கிற லகுட பாண்டிகளுக்கும் ஒரு இலவும் தெரியாது. இதுல ரொம்ப முக்கியமா இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வமும் விஜய்க்கு சுத்தமா கிடையாது. விஜய் என்ன நினைக்கிறாப்புல, இவங்க எல்லாம் கூமுட்டைகள், நாம ஒரு 3 மாசம் வெளியில போய் அப்படி கையை காலை ஆட்டி குழந்தைகளை தூக்கி கொஞ்சினோம்னா நமக்கு குத்தி அடுத்த 6 மாசத்துல நம்மளை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க, அரசியல்லாம் எதுவுமே நாம பேச தேவையில்லை அப்படின்னு அயோக்கியத்தனமா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த தெனாவெட்டில் தான் எப்பயாவது வெளியில வர்றது, ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி 2-3 நிமிஷம் பேசிட்டு போறது, அதுக்கு நீங்கெல்லாம் உட்காந்து முட்டு கொடுத்துக்கிட்டு திரியிறீங்க. கேஷுவலா வெளியே வர முடியாத ஒரு ஆள் எப்படி ஒரு அரசியல்வாதியா இருக்க முடியும்? கேஷுவலா வெளியில வந்து ஒரு பிரஸ் மீட்டை வச்சு கரண்ட் இஷ்யூக்களுக்கோ இல்லை தமிழ்நாட்டை பத்தின தன்னோட பார்வைகளையும் நிலைப்பாடுகளையும் கேஷுவலா சொல்ல முடியாத ஒரு ஆள் எப்படி மக்கள் தலைவனாக முடியும்? எப்படி ஒரு நல்ல அரசியல்வாதியா இருக்க முடியும்? அறிவு கெட்ட ஆமை குஞ்சுகளா இருந்தாலும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏன்னா நீங்களும் இந்த மண்ணில் தானே புறம் தொலைஞ்சிருக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.